என்ன குடிக்கிறீங்க?
மோர் குடிக்கிறேன். உடலுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி பாட்டி மோர் கடைஞ்சி தருவாங்க.
எங்களுக்கும் மோர் கிடைக்குமா?
உங்களுக்கு மோர் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மோர் குடிச்சா உடம்புல இருக்க சூடுலாம் பறந்து போகும்.
குட்டா, என்ன தேடுறீங்க?
பாட்டி மாட்டுக்கிட்ட போகாதேன்னு சொன்னாங்க. நான் செண்பகமே செண்பகமேன்னு பாடிக்கிட்டு பால் கறக்க போனேங்க.
அப்புறம் என்னாச்சு?
மாடு இருந்தா வாங்கிக்கோன்னு ஒரே உத விட்டுச்சு. நான் பால் கறக்க பாத்திரம் பறக்கன்னு ஆகி போச்சுங்க.
பாத்திரம் பறந்தது பாட்டிக்கு தெரியுமா?
பாட்டிக்கு தெரியாது. தெரிஞ்சா ஆஞ்சி போடுவாங்க ஆஞ்சி. ஸோ பாட்டி சொல்ல தட்டாதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. அடான் ஆடு கோழி எல்லாம் சமைச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
நண்பர்களே, இன்னைக்கு எங்க வீட்டு கிச்சனுக்கு வந்திருக்கோம். எங்க அம்மா எனக்காக பால் காய வச்சிட்டு இருக்காங்க. பால் குடிச்சிட்டு தெம்பா வீடியோ போடுறேன். பாய்.